திருச்சிற்றம்பலம். k.sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
Chitrambalam. பிறவி பயனை கொடுக்கும் பதிகம். இறைவி அழகால் அமர்ந்த நாயகி இறைவர் புட்பவனநாதர் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. தம்முடைய உடல் கருவி கரணங்கள் யாவையும் இறை வணக்கத்திற்கே பயன்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஜீவன் ஆணவ மலம் நீங்க பெற்று சிவமாக மாறும். இத்தகைய பெரும் பேருடைய அடைய விரும்பும் சிவநேயச் செல்வர்கள் இப்பதிகத்தை தினமும் ஓதி பயன் அடையலாம். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பழி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எண்டோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ. செவிகால் கேண்மின்களோ சிவன் எம்மிடை செம்பவள எரிபோல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ. மூக்கே நீ முரளாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரளாய். வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை ஈருரி போர்த்து பேய்வாள் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பிட்டொளீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பிட்டொளீர். ஆக்கையார் பயனென் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையாளட்டி போற்றிய நாரையும் ஆக்கையார் பயனென். கால்களார் பயனென் கரை கண்ட நுரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களார் பயனென். உற்றார் யாருளரோ உயிர் கொண்டு போம் பொழுது குற்றாலத்துறை கூத்த நல்லாள் நமக்கு உற்றார் யாருளரோ.
இருமாந்திருப்பன்கொலோ. ஈசன் பல்கணத்தென்னப்பட்டு சிறுமானேந்தி தன் சேவடி கீழ் சென்றங்கு இருமாந்திருப்பன்கொலோ. தேடிக் கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும் தேடித் தேடொணா தேவனை என்னுள்ளே தேடிக் கண்டு கொண்டேன். தேடித் தேடொணா தேவனை என்னுள்ளே தேடிக் கண்டு கொண்டேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். k.sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.